உலக பிரசித்தி பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவில் உட்பட திருவிதாங்கூர் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட அனைத்து கோவில்களிலும் அரளி பூவுக்கு தடை. காரணம் என்ன என்பது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தைச் சேர்ந்தவர் 24 வயதாகும் சூர்யா சுரேந்திரன். நர்சிங் முடித்த இவருக்கு லண்டனில் வேலை கிடைத்த நிலையில் கடந்த மே 4ஆம் தேதியன்று லண்டன் செல்வதற்காக கொச்சி விமான நிலையத்துக்கு புறப்பட்டு கொண்டிருந்த போது திடீரென வாந்தி மயக்கம் ஏற்பட்டது. இதனையடுத்து மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட அவர் வீட்டு மாடியில் இருந்த அரளிப்பூ இதழ்களை வாயில் வைத்து மென்றதாக தெரிவித்தார். உடனடியாக அவருக்கு விஷமுறிவு சிகிச்சை தொடங்கப்பட்டது. அதற்குள் இளம்பெண் சூர்யா சுரேந்திரன் உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த சம்பவமானது கேரளாவையே உலுக்கியது. இதைத் தொடர்ந்து அரளி செடியின் இலைகள் பூவை சாப்பிட்ட பசுவும் கன்றும் உயிரிழந்தது. மருத்துவர்களும் அரளிப்பூ அதன் இலைகள் விஷத்தன்மை கொண்ட தாவரம் என்பதை உறுதி செய்தனர். இந்நிலையில் திருவிதாங்கூர் தேவஸ்தானத்தின் அவசர கூட்டம் அதன் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சபரிமலை உட்பட திருவிதாங்கூர் தேவஸ்தானத்துக்கு உட்பட்ட அனைத்து கோவில்களிலும் பூஜைகள் வழிபாடுகளில் இனி அரளிப்பூவை பயன்படுத்தக்கூடாது என ஒருமனதாக முடிவெடுக்கப்பட்டது. மேலும் கோவில் வளாகத்தில் அரளிப்பூ இல்லாத பூந்தோட்டமும் அதற்கு பதிலாக துளசி போன்ற மூலிகைகளும் வேறு பூச்செடிகளையும் வளர்க்க தேவஸ்தானம் கூட்டத்தில் முடிவானது. இதே போன்ற முடிவை மலபார் தேவஸ்தானமும் எடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.